இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. இந்த உலகத்திலேயே ரொம்ப நல்லவர்கள் யார்? அடுத்தவர் நலன் மீது அக்கறை கொண்டவர்கள் தானே நல்லவர்கள். அப்படி பார்த்தா இந்த உலகத்திலேயே திருடன் தான் ரொம்ப நல்லவன். எப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஒரு டாக்டரோட எதிர்பார்ப்பு எல்லோரும் நோயாளியா இருக்கணும்னு, ஒரு வக்கீலோட எதிர்பார்ப்பு எல்லோருக்கும் நிறைய பிரச்சனை இருக்கணும்னு, ஒரு போலீஸோட எதிர்பார்ப்பு எல்லோரும் கிரிமினலா இருக்கணும்னு, ஒரு மெக்கானிக்கோட எதிர்பார்ப்பு எல்லோரோட காரும் பிரேக் டவுன் ஆகணும்னு, ஒரு டென்டிஸ்டோட எதிர்பார்ப்பு எல்லோரோட பல்லும் சொத்தையாகணும்னு, ஒரு வெட்டியானோட எதிர்பார்ப்போ எல்லோரும் எப்ப சாவுவாங்கன்னு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் உண்டு. ஆனா இந்த திருடன் மட்டும்தான் எல்லோரும் நல்லா வசதியா வாழணும், அம்முட்டு பயிலும் நைட்டு நிம்மதியா தூங்கணும்னு வேண்டிக்கிறார். என்னங்க இப்படி திருடனோட என்ன ஒப்பிட்டீங்களே, அவங்கள விட நான் மோசமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நீங்க யோசிச்சு பாருங்களேன், எத்தனை பேர் நாம் அடுத்தவர்களின் நலன் மீது அக்கறை காட்டுகிறோம்? நாம் அவர்களுக்காக எதுவும் செய்ய தேவையில்லை. பார்க்கும்போது ஒரு புன்னகை, நெருங்கி அருகிலே பார்க்கும்போது ஒரு நல்ல விசாரிப்பு, அப்படியா பார்த்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கையான வார்த்தைகள். இதை கூட பல நேரங்கள் நாம் தருவதில்லை. ஏதாவது நம்மிடம் எதிர்பார்த்து விட்டால், ஏதாவது நம்மிடம் கேட்டுவிட்டால் நமக்கு ஏன் வம்பு என்று அறிந்தவர்களை கூட அறியாதவர்கள் போல் கடந்து செல்கிறோம். இந்த மனிதத்தை தொலைத்துவிட்டு மனிதன் வாழ்ந்து எதை சாதிக்கப் போகிறான்? அடுத்தவங்க நலனுக்காக ஒரு கணம் யோசிக்கிறவன் தன்னுடைய நலனை காட்டிலும் அடுத்தவர்கள் மீது அக்கறை காட்டுபவன் தன் வாழ்க்கையை மிக அழகாக வாழ்வான். ஏனென்றால் அவனுடைய எண்ணம், அவனுடைய மனோநிலை இயற்கையிடமிருந்தும் இறையிடமிருந்தும் அப்படி ஒரு வாழ்க்கை சூழலை அவனுக்கு பெற்றுத்தரும். ஒரு ஒப்பற்ற ஜீவனாக நாம் வாழ வேண்டுமென்றால் பார்க்கும் மனிதர்களிடம் அக்கறை காட்டுவதும் அன்பு காட்டுவதும் ஒரு புன்னகையை கொடுப்பதும் தான். இதை விடுத்து மனிதன் பணத்தை சம்பாதித்து எதை சாதிக்கப் போகிறான் என்பதுதான் புரியவில்லை. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பார்வையற்றவன் செவியால் பார்க்கிறான், காது கேளாதவன் கண்களால் கேட்கிறான், இதயம் இல்லாதவன் பணத்தால் பேசுகிறான், பணம் இல்லாதவன் ஊனமாகி போகிறான். ஆனால் அடுத்தவர்களின் நலன் மீது அக்கறை காட்டாத மனிதன் அவன் பிறப்பிற்கே அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறான் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.